ஹாய், எல்லோரும் எப்படி இருக்கீங்க? This is Sukanya. YouTube channel start பண்ணி என்னோட 73 டேஸ் கம்ப்ளீட் ஆயிடுச்சு. I am very glad, மகிழ்ச்சி. ஸோ என்னோட சேனலை உன்னை பற்றி யோசி, think about yourself. உங்களுக்கே தெரியும், எந்த ஒரு விஷயத்தை ஸ்டார்ட் பண்ணுறதா இருந்தாலும் this is my mom Padmavathi, உங்களை நினச்சி ஸ்டார்ட் பண்ணுவேன். ஸோ இன்னைக்கு ரொம்ப ரொம்ப இம்பார்ட்டண்டான பதிவு, இம்பார்ட்டண்டான டாபிக். ஸோ மேக்ஸில் வந்து பார்த்திங்கன்னா அவர் தாங்க இன்றைக்கி டேலண்ட் எல்லாமே. ஸோ இந்த AND gate, OR gate, NOT gate இதெல்லாம் வந்து பார்த்திங்கன்னா கண்டுபிடிச்சவர் அவர் தான். algebra யாருன்னா ஜிராஜ் பூலன். இவர் தான் வந்து யூகே இங்கிலாந்தில் வந்து பார்த்திங்கன்னா இவருடைய ஒரு பெரிய ஒரு ஹிஸ்ட்ரியே வந்து இருக்குங்க. இவர் வந்து பார்த்திங்கன்னா அவங்க அப்பா வந்து செருப்பு தைச்சவர் தான். 16 வயசுலேயே வந்து பார்த்திங்கன்னா இவர் வந்து ஸ்கூலுக்கு வந்து பார்த்திங்கன்னா டீச்சர் ஆகிட்டார். தென் 19 வயசில் ஒரு ஸ்கூலையே நடத்திட்டாருங்க அவர். அந்த அளவுக்கு டேலண்டானவர். இந்த maths இப்போ நம்ம வந்து செல்லாக இருக்கட்டும், சிஸ்டமாக இருக்கட்டும், ஆப்பாக இருக்கட்டும், எல்லாமே கண்டுபிடிச்சவர் இவர் தான். இவர் இல்லைன்னா ஒன்றுமே கிடையாது. இவருக்கு பெரிய ஒரு ஹிஸ்ட்ரியே இருக்குது. இதை பற்றி இவர் வந்து எந்த யூனிவர்சிட்டியில் படிச்சிருந்தாருன்னா, இவர் வந்து பார்த்திங்கன்னா இது அயர்லாண்ட் யூனிவர்சிட்டியில் வந்து பார்த்திங்கன்னா படிச்சிருக்காருங்க. இந்த மாதிரி பெரிய பெரிய தன்னை தானே மோட்டிவேட் பண்ணிக்கிட்டு, அதாவது இவரே செல்ஃப் that man சொல்லலாம். இவரே தன்னை தானே செதுக்கி உருவாக்கிக்கிட்டார். ஏன்னா அவங்க அப்பா வந்து கஷ்டப்பட்டு செருப்பு தைச்சி கஷ்டப்பட்டு முன்னேறினவர். இதெல்லாம் பார்த்து சின்ன வயசுலேருந்தே அவங்களுடைய கஷ்ட நஷ்டங்கள்லாம் பார்த்துட்டு ரொம்ப டேலண்டாகி தன்னை தானே செதுக்கிட்டு இன்னைக்கு அவர் வேர்ல்டு பூரா புகழார். ஜிராஜ் பூலன் இவர் தாங்க அவர் எல்லாமே. இவரை பற்றி சிறப்பு சொல்லிக்கிட்டே போகலாம். தெரிஞ்சுங்க, உன்னை பற்றி யோசி, think about yourself. So ஏன் இந்த பதிவை நான் share பண்ணுறேன்னா, ஸோ maths அல்ஜிப்ரான்னாலே யாராலும் மறக்க முடியாது. AND gate, OR gate, NOT gate இதெல்லாம் வந்து அவர் இல்லாமல் எதுவுமே கிடையாதுங்க. இன்றைக்கி ஆப்பாக இருக்கட்டும், செல்லாக இருக்கட்டும், எல்லாமே வந்து பார்த்திங்கன்னா அவர் மூலயமா தான் எல்லாமே கிரியேட் ஆச்சு. அதுக்காக தான் இது ஒரு அவேர்னஸ் video, விழிப்புணர்வு video. இவங்களெல்லாம் ரோல் மாடலாக வச்சுக்கிட்டு நாம் ஒரு மேத்தமெட்டிக்ஸில் வெல் எஜுகேட்டட்னா நெக்ஸ்ட் நெக்ஸ்ட் என்ன இம்ப்ரூவ் பண்ண முடியும், உங்களுடைய பதிவை வந்து நிலை நிறுத்திட்டு போகணும். உங்கள் சுகன்யா. இருந்தோம் வாழ்ந்தோம் சென்றோம் இல்லாமல் நிறைய பேருக்கு நிறைய டேலண்ட் இருக்குது. ஒருத்தவங்க maths டேலண்டாக இருப்பாங்க, ஒருத்தவங்க ஃப்ளூயன்ஸாக வந்து இங்கிலீஷ் பேசுவாங்க, ஒருத்தவங்க வந்து தமிழ் புலமை தமிழில் வந்து சூப்பராக வந்து கவிதை சொல்லுவாங்க, ஒரு ஸ்டோரி எழுதுவாங்க, story writer, whatever it is, எதில் வேணாலும். ஒருத்தவங்க சயின்ஸில் வந்து பார்த்திங்கன்னா ரொம்ப டேலண்டாக இருப்பாங்க, ஹிஸ்ட்ரியாக இருக்கட்டும், இந்த மாதிரி ஒவ்வொரு டேலண்ட் ஒவ்வொருத்தவங்களுக்கு இருக்குது. அதுக்காக இந்த மாதிரி டேலண்டெல்லாம் பார்த்துட்டு நாமளும் நமக்குள்ளே என்ன டேலண்ட் இருக்குது. ஸோ ஒரு டிராயிங் நம்ம வரைகிறதுனாலும் சரி, ஸ்போர்ட்ஸாக இருக்கட்டும், டாக்டராக இருக்கட்டும், இன்ஜினியரிங்காக இருக்கட்டும், ஃபோட்டோகிராஃபராக இருக்கட்டும், Whatever it is, எந்த துறையாக இருந்தாலும் உங்களுக்கு எது சாட்டிஸ்ஃபேக்ஷன், எதில் நீங்கள் இன்ட்ரெஸ்டாக இருக்கீங்கன்னு பார்த்து அந்த துறையில் நீங்கள் படித்து பெரிய ஆளாக வந்தீங்கன்னா மிக மிக சிறப்பு. நல்லா ஒன்று தெரிஞ்சுக்கிங்க. இப்போ ஒரு எக்ஸாம் எழுதுறீங்க, அதே எக்ஸாமே திரும்பவும் எழுதுறீங்கன்னா இது ஈஸியாக இருக்கும். ஏன்னா ஆல்ரெடி நீங்கள் எழுதிருக்கீங்க. ஸோ அதனால் அதே எக்ஸாமை திரும்ப எழுதும்போது கொஞ்சம் ஈஸியாக இருக்கும். திரும்ப அதே எக்ஸாமை திரும்பவும் எழுதும்போது இன்னும் கொஞ்சம் ஈஸியாக இருக்கும். அதே எக்ஸாமை திரும்ப எழுதும்போது இன்னும் கொஞ்சம் பெட்டராக இருக்கும், இன்னும் கொஞ்சம் பெட்டராக இருக்கும். ஸோ இதே தாங்க, ட்ரை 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 பண்ணிக்கிட்டே இருக்கணுங்க. தாமஸ் ஆல்வா எடிசன் எப்படி பல்பு கண்டுபிடிச்சாரோ நாமளும் வந்து சிறப்பாக வந்து செஞ்சுட்டு போயிட்டே இருக்கணும். நமக்கு என்ன திறமை இருக்குது. உங்கள் சுகன்யா. like பண்ணுங்கள், share பண்ணுங்கள், subscribe பண்ணுங்கள். பக்கத்தில் இருக்க பெல் பட்டனை கிளிக் பண்ணுங்கள், subscribe பண்ணுங்கள். அப்போ தான் உங்களுக்கு நோட்டிஃபிகேஷனாக வரும் எல்லா video வும். உங்கள் சுகன்யா.